எனக்கு இங்க வந்தோடனே என்ன தெரியுமா ரொம்ப பிடிச்சது, நாங்க நிறைய இடத்துக்கு கூட்டத்துக்கெல்லாம் போறோம், யாருக்கும் தமிழ் தாய் வாழ்த்து பாட வராது. இங்க நம்ம பசங்க எவ்வளவு நல்லா பாடினாங்க தெரியுமா? உண்மையான தமிழன் இருக்கும் இடம். நாங்க ரெக்கார்டு போடுவோம், திடீர்னு நின்னுச்சு வச்சுங்க, எல்லாரும் வேற ஏதோ பாடிக்கிட்டு இருப்பாங்க, சம்பந்தமே இருக்காது. இங்க பசங்க அவ்வளவு அழகா பாடினாங்க. தமிழ் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்ககிட்ட எல்லாம் தான் இருக்கு தமிழ். எல்லாரும் நல்லா பாடினீங்க. அப்புறம் உள்ள வரும்போது நம்ம ஐயா மௌரிய ஐயா சொன்னாங்க, பாருங்க எவ்வளோ சின்ன சின்ன வீட்டுல இருக்காங்கன்னு. நான் அப்படி இப்படி தலையாட்டிட்டு வந்தேன். அதுக்கு வந்து என்கிட்ட பணம் இருக்குங்கிறது கிடையாது. எங்க அம்மா அப்பா ரொம்ப சாதாரணமானவங்க. ஐஏஎஸ் ஐபிஎஸ்லாம் என்னை படிக்க வைக்கிற அளவு வசதி இல்லாதவங்க. எட்டாவது வரைக்கும் தான் நான் படிச்சிருக்கேன். நான் வரும்போது ஏன் அதை ரொம்ப பார்க்கலன்னா எனக்கு தெரியும், இதை விட கொஞ்சம் பெரிய வீட்டில தான் நான் பிறந்து வளர்ந்தது. நான் சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவ தான். அதுக்கப்புறம் நான் வேலைக்கு போய் எட்டாவது படிக்கும் போதே நான் வேலைக்கு போக ஆரம்பிச்சுட்டேன். வேலைக்கு போய் அதிர்ஷ்டமும் என் பக்கத்துல இருந்தது, என்னோட திறமையும் சேர்ந்து இன்னைக்கு ஒரு நல்ல நிலைமையில கடவுள் புண்ணியத்துல நம்ம இருக்கோம். ஆ? இல்ல இல்ல உண்மையை சொல்றேன், அதுல ஒண்ணு நமக்கு அவர் தான் சொல்லி மைக்கை இது பண்ண வச்சிருக்காரு. அதாவது வந்து இப்போ சில இடங்கள்ல எல்லாம் நம்ம முக்கியமா என்ன தெரிஞ்சுக்கணும், நம்ம என்ன சொல்ல வந்திருக்கோம்னா, அதிக ரொம்ப சீக்கிரத்துல தேர்தல் வரப்போகுது. எல்லாரும் வருவாங்க, உங்களுக்கு இதை தரேன் அதை தரேன்னு சொல்லுவாங்க. அவங்கெல்லாம் தருவாங்க. ஏன்னா ஒரு சின்ன கதை சொல்றேன். ஒருத்தர் வந்து பர்ஸு நிறைய பணம் வச்சிருந்தாராம். போயிட்டே இருக்கும்போது பர்ஸை யாரோ பாக்கெட் அடிச்சுட்டாங்க. ஊருக்கு போறதுக்கு பணம் இல்லை, என்ன பண்றதுன்னு தெரியலன்னு ஒருத்தர் வந்து சொன்னாராம், நான் உங்களுக்கு இருபது ரூபா கொடுக்குறேன் அப்படின்னாராம். இவர் ரொம்ப ஆச்சரியம். பார்த்தோன்னே போறதுக்கு பத்து ரூபா, ஒருவேளை நீங்க போற இடத்துல உங்களுக்கு ஏதாவது வேணும் வாங்கணும்னா அதுக்கு ஒரு பத்து ரூபா தரேன் அப்படின்னாராம். ஏன் அந்த ஆள் மட்டும் சொன்னா அவ்வளவு பேர் நிற்கும் போது? யாராவது சொல்லுங்க. பர்ஸை அடிச்சவனே அவன் தான். அதனால அவன் என்ன பண்ணுவான், சரி அடிச்சதுல ஒரு பங்கு கொடுப்போம் போனா போட்டோம் அப்படின்னு ஒரு இருபது ரூபா கொடுக்குறேன்னு சொன்னானா. அதனால அடிச்சவங்க கிட்ட இருக்கு கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க உங்ககிட்ட. நாங்க உங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தணும், நீங்க நூறு பேருக்கு வேலை கொடுக்கணும், நீங்க நிறைய பேருக்கு செய்யணும், உங்க பிள்ளை குட்டிகள் நல்லா இருக்கணும்.
நம்ம அம்மா அப்பா எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, இவங்களுக்கு தான் என் தாத்தா ஓட்டு போட்டாரு, இவங்களுக்கு தான் எங்க பெரிய தாத்தா இவரு போட்டாரு, அதுக்கு தான் நான் போடணும் அப்படின்னு யோசிக்காம நம்மளை வளர்த்துட்டாங்க. நம்ம பசங்க நாளைக்கு அவங்களோட வாழ்க்கை நல்லா இருக்கணும். அவங்க ஏன் கையேந்தணும் ஒருத்தர்கிட்ட? அவங்க நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கணும், அவங்க நல்லா சம்பாதிக்கணும். இதுக்காக தான் முக்கியமா நம்மவர் வந்து இந்த கட்சியவே துவங்கி Makkal Needhi Maiamனு அதுக்கு பேர் வச்சு மக்களுக்காக சேவை செய்யணும். அது சேவை செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்களை தான் அவங்க கட்சியில சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. இங்க இருக்கிறவங்க எல்லாரும் இப்ப இவங்க கோமகன் இருக்காங்க, இவர் இருக்காங்க, இவங்க எல்லாருமே வந்து அவங்க வேலையெல்லாம் இருக்க இருந்தா கூட இதுக்காக நேரத்தை செலவிட்டு அவங்களுக்கு நாங்கெல்லாம் எதுவும் கொடுக்கல. அவங்க வந்து மக்களுக்கு சேவை செய்யணும் அப்படிங்கிற ஒரு அன்புல ஒரு பிரியத்துல வந்திருக்காங்க. நிச்சயமா நீங்க எல்லாம் வந்து இந்த உங்களுக்கு மாற்றம் வேணுமா வேண்டாமா? வேணும். வேணும் அப்படின்னாக்கா புதியவர்கள் வந்தாதான். இவங்களுக்கு என்ன தெரியும்? இவங்க புதுசா வந்தவங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னா, இளம் கன்றுதான் பயம் அறியாது. நம்ம புது கட்சி, நமக்கு பயம் கிடையாது. நம்ம யார் பாக்கெட்லயும் கை வைக்கல, யார் காசும் நம்ம எடுக்கல. உங்களுக்கு நல்லா செய்யணுங்கிற ஒரு ஆசை, ஒரு வைராகியத்தோட தான் நாங்க எல்லாருமே வந்திருக்கோம். இங்க என்னன்னாக்கா ஒண்ணு விஷயம் தெரியாதவங்க எல்லாம் கிடையாது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், கமல் சார் வந்து ஒரு சிறந்த அறிவாளி. அது இல்லைன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. எதிர்கட்சியில இருக்கிறவங்க கூட ஒத்துக்குவாங்க, அவங்க ஒரு சிறந்த அறிவாளி. அவங்க கூட இருக்கிறவங்க எல்லாம் யாரு? ஒரு ஐபிஎஸ் ஆபீசர், ஒரு ஐஏஎஸ் ஆபீசர் இருக்காங்க. இவர் ஒரு பெரிய தொழிலதிபர். உண்மையிலேயே பணம் அப்படின்னா இவரு நினைச்சா என்ன வேணா செய்யலாம். இவ தொழில் நல்லா கத்து கொடுப்பாங்க உங்க எல்லாருக்கும். உங்க நீங்க ஒரு பத்து பேருக்கு வேலை கொடுக்கற மாதிரி அவங்க செஞ்சு கொடுப்பாங்க. நம்ம ஏங்க கையை ஏந்தணும் ஒருத்தர்கிட்ட? அவங்க வந்து ஒரு இதை குக்கரை கொடுத்துட்டு போவாங்க, ஒரு பைக்கை கொடுத்துட்டு போவாங்க. பெட்ரோல் யாரு அவங்க தாத்தா வந்து போடுவாரா? நீங்க தான் அதுக்கு வேலை செய்யணும் இல்லையா? எதுக்கு நீங்க இன்னொருத்தவங்க கிட்ட கையேந்தணும்? நாளைக்கு உங்களுடைய வாழ்க்கை தரமெல்லாம் உயரணும், அதுதான் நமக்கு முக்கியம். நீங்க இப்ப சின்ன சின்ன வீட்டுல இருந்தா கூட உங்களுக்கு இருக்கிற சந்தோஷம், உங்ககிட்ட இருக்கிற நேர்மை, உங்ககிட்ட இருக்கிற ஒரு உண்மை வந்து பெரிய வெளியில இருக்கிறவங்க கிட்ட இருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அதனால நல்லா யோசனை பண்ணுங்க. நீங்க வந்து இவங்களுக்கு தான் ஓட்டு போடணும், அவங்களுக்கு தான் ஓட்டு போடணும் நாங்க சொல்ல, யோசனை பண்ணுங்க. உங்களுக்கு யார் மாற்றத்தை கொடுப்பாங்க, உங்களை யார் கேவலப்படுத்தாம உங்களை மேல்நிலைக்கு கொண்டு போவாங்க. ஏன்னா ஒருத்தர்கிட்ட நம்ம கை நீட்டிட்டோம்னா அதுக்கு மரியாதை இருக்குங்களா? நீங்க நாளைக்கு போய் ஒரு கேள்வி கேட்க போனா கூட அவங்க என்ன சொல்லுவாங்க, ஏதாவது காசு வாங்கிட்டீங்களா போயா அப்படின்னா. நீ காசு வாங்கலைன்னா தைரியமா போய் நின்று கேட்கலாம். என்ன ஏன் ஓட்டு கேட்கும் போது, இப்ப ஓட்டு கேட்கும் போது உங்களை கேட்டுட்டு வராங்களா உங்க வீட்டுக்குள்ள? இப்ப நாங்களே இங்க வந்திருக்கோம், உங்களை கேட்டோமா இங்க வரோம்னு? ஆனா நாங்க உங்களுக்கு செய்வோம், நீங்க பொறுத்திருந்து பாருங்க. அவங்க உங்ககிட்ட கேட்காம வருவாங்க. நாளைக்கு உங்களுக்கு பிரச்சனை நீங்க அவங்க வீட்டுக்கு போனீங்கன்னா அவங்கள நீங்க பார்க்க முடியாது.
உங்க எல்லாரையும் சந்திக்க நம்மவர் வருவாரு. நீங்க நிச்சயமா உங்க கைகளை இணைச்சு அவங்க கரத்தை வந்து வலுவாக்கணும். நிறைய வந்து பாலியல் தொல்லைகள்லாம் நடக்குது பெண்களுக்கு. அதெல்லாம் தட்டி கேட்கணும் அப்படின்னாக்கா ஒரு நல்லவங்க வரணும். அதுக்கு நீங்க எல்லாம் துணையா இருக்கணும், இருப்பீங்கிற நம்பிக்கை இருக்கு. நீங்க உங்க பிள்ளைகளுக்கும் அரசியல் சொல்லி தரணும், தெரிஞ்சுக்கணும். அப்பதான் யாரு ஏமாத்துறாங்கன்னு அவங்களுக்கு தெரியும். நீங்க எல்லாமும் தெரிஞ்சுக்கணும். பேப்பர் படிப்பீங்களா? யாராவது பேப்பர் படிக்கிறது உண்டா? பெண்கள் வந்து நிறைய வெளியில வாங்க. இப்ப இந்த கட்சியில கூட அவங்க பொறுப்பாளர்கள்லாம் சொல்றாங்கனாக்கா நாங்க கேட்டிருக்கோம், திறமையான பெண்களை கூட்டிட்டு வாங்க, அவங்களுக்கு பொறுப்பு கொடுக்கணும் அப்படின்னு. ஏன்னா ஒரு வீட்டையே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மூடு இருக்கும். ஒரு வீட்டுக்காரர் வேலைக்கு போயிட்டு வந்து என்னமோ அவரு தான் எல்லாம் பண்ண மாதிரி பேசிட்டு இருப்பாரு. நீங்க வீட்டுல வந்து ஆஹ் காலையில இருந்து நீங்க வேலை செய்வீங்க, பிள்ளைங்களை பார்த்துப்பீங்க, யாராவது கடன் கொடுத்தவங்க வந்தா அதுக்கும் பதில் நீங்க தான் போய் சொல்லுவீங்க. ஆமா, எல்லாம் செய்வீங்க. ஆனா களைப்புங்கிறது அவங்களுக்கு மட்டும்தான் சாயந்தரம். அதனால நீங்க வெளியில வாங்க. வெளியில வந்து உங்களுடைய நிலைமையை ஒசத்திக்கிறதுக்கு பெண்கள் வந்தாதான் நடக்கும். ஓகே, சோ எல்லாரும் எங்களுக்கு கரம் கொடுத்து வெற்றி அடைய வைப்பீங்கிற நம்பிக்கை இருக்கு. நன்றி.